Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம், மிஸ்டர் ஃபிலிப்ன்ற மிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மிஷன் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மிஷனில் ட்ரெவர் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுப்பார், நல்லாயிருக்கும் இந்த மிஷன்ஸ். ஸோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ளேலிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த கேம் திரும்பி வேணும், எந்த கேம் புதுசாக வேணும்னு கேட்டிங்கனாலும் ஸோ அந்த கேமை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி பண்ணுறேன். ஸோ ஃப்ராங்க்லின் அவன் மூஞ்சி கேவலமாக ஆகிடுச்சு, என்னன்னு தெரியல. ஸோ ஸோ இது வந்து நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் வந்து ஹைஸ்ட் பண்ணோம்ல அந்த இது, அதை வந்து டிவியில் லைவ் போட்டு காமிச்சுன்னு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரெவர் வேலை செஞ்சுட்டுருக்கார். அவரோட டேட்டோ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கட் here. So இவன் தான் வந்து ஜிடிஏ த்ரீலேயும் ஃபோர்லேயும் அதில் வருவான் அந்த மொட்டை. அவன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன் நான். சீட் பண்ணிட்டான். கிராஃபிக்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடித்து உடச்சி விடுவான்.
One two three four five six seven eight nine ten. பியர்லாம் அதிகமாக வச்சு விட்டான். இது மேலே நிற்க வச்சுக்கிறான் பாருங்க. அப்படியே அடிச்சு விடு, போடு, மூஞ்சில அடி. ஃபஸ்ட்டான் அந்த அந்த பீஸ் கத்தும், சாரி அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு கத்தும். கத்து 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 கத்து. அவன் காலி ஆகிட்டான், செத்துட்டான் அவன். ஃபீல் பண்ணுறான். ஸோ இவன் வந்து அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம கூட இப்போ இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு இப்போ அவனுக்காக வந்து அழுகுறான். ஸோ அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் அவங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று. ஸோ அதனால் நம்ம எதுவும் அவங்கள ஒரு காதலர்களை பிரித்த தப்பு மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. ஏறுறா, இடிச்சுன்னு ஏறுவான் பாருங்க. ஏறு ஏறு, ஜம்ப் அடி. ஸோ இந்த தவறை நான் பண்ண மாட்டேன். ஐயோ, அது ஏதோ இடிச்சிடுச்சு. அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் நல்ல நேரம்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க லவர் கூட அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ கூட இந்த சரி வாங்க போகலாம். நம்ம ஃபாஸ்ட்டாக போனால் இவன் வந்து கீழே விழுந்துருவான், பின்னாடி உக்காந்துக்கிறான். அதனாலே இதை பார்த்து பார்த்து ஓட்டுறதாரு. சரி. ம் பார்த்தீங்களா, ட்ரிஃப்ட்டு ட்ரிஃப்ட்டு. பா அவன் போகல இடம். ஏய் ஏன்டா நீ ஏன்டா ஊந்துற? என் ஃப்ரண்ட்டில் எங்கே இவன் வண்டியும் ஒரு சரியில்லாத வண்டி. இவங்க மூணு பேரை நம்ம கொல்லணும்.
சுவிங்கம் சுவிங்கம் வந்து காலில் ஒட்டின்னு இருக்குது. தூக்கி அடி. இந்த வெஹிக்கிளை நம்ம follow பண்ணோம். அதுக்குள்ளே இவனுங்களையும் சாவடிச்சிடணும். அந்த ச இது வந்து ரொம்ப பெரிய நல் டாஸ்க் வேறு. ஆனால் பின்னாடி ஒரு நாய் இருக்குதுல்ல, இவனும் விழாமல் பார்த்துக்கணும். நம்ம தட்டினா இவன் ஊந்துருவான். நான் இந்த வழியில் வரேன், ஷார்ட்கட்டில் வரேன். நரி நரி பாருங்க. ஐயோ, இடிக்காமே ஓட்ட முடியல. இவன் பின்னாடி இருக்கிறவனை வச்சு நம்ம இடிக்காமல் போக முடியல. இந்த வந்துட்டான் இடத்துக்கு. வந்துட்டான் இடத்துக்கு. Take down the biker. வா வா வா.
வரலையே எவனோ. இதையும் பிளாஸ்ட் பண்ணோம். இது பண்ண முடியாது போல், இதை பண்ணிப்போம். இந்த பிளாஸ்ட்டும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. முடிச்சிட்டோம். இந்த இடத்த வெடிக்க வைக்கணும் என்னோட இது.
சிலிண்டர் இருக்க இடத்துலலாம் ஒரு ஒரு ராக்கெட் லான்ச்சரை போடுவோம். சரி வாங்க நம்மளோட வண்டிக்கே போவோம். புல்லட்டில் போவோம். டப்பு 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 சார் டுப்பு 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 டுப்புன்னு. ஐயோ இந்த இடம் இருக்கு. முஷ்டம் வண்டி நல்லா இருக்குது, சூப்பராக பார்க்கவே லுக்காக. சிக்கி சிக்கி இந்த சிலிண்டரை வச்சு இந்த இதையும் வெடிப்போம் இருங்க, ஜாலியாக இருக்கும். ஐயோ சாரி சாரி சாரி, ஜிடிஏல வைஸ் சிட்டியில் பண்ணுற மாதிரி பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. என்னத்தடா யாருன்னா போகிறாங்கண்ணா. ரிவர்ஸ் சைட் ட்ரெய்லர்கிட்ட போனோம், ட்ரெய்லர் போகிறோம் வாங்க. அவன் இருந்தாலும் நம்மளுக்கு தொல்லை தான். பின்னாடி உட்காந்து போனால் நம்ம சட்டு சட்டுன்னு பண்ணும்போதெல்லாம் கீழே ஊந்துருவான். இப்போ டர்ன்லாம் அடிக்கும்போது. இப்போ அவன் இல்லாதப்ப நான் பாருங்க எப்படி எப்படிலாம் ஓட்டுற மாதிரி ஜாலியாக எனக்கு பிடிச்ச மாதிரிலாம். அவன் இருக்கும்போது என்னால் அப்படி ஓட்ட முடியல. மட்டன் மட்டன் இது. ஓஹோ இப்போ கூட போகிறான். அப்படியே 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 அடித்து உள்ளே தரு, தள்ளு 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 தள்ளு, ரிவருக்குள்ளே தள்ளு. தள்ளியாச்சு. இவனை நம்ம கொன்னுடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அடிச்சு ஏய் பேசியா பேசியா பேசிட்டு ஒரு அளவுக்கு மேலே நம்மகிட்ட பேச்சே கிடையாது, வீச்சு தான்.
ட்ரிஃப்டெல்லாம் வேறு லெவலில் பண்ணுவோம் நாங்கள். என்ன சில டைம் தூக்கி அடிச்சிடும், அவ்வளோதான். மழைலாம் செம்மையாக இருக்கும். நான் போகிறேன், இவன் எதுக்கு வரான் திரும்பி? இப்போ ட்ரிஃப்ட் அடிப்புமா சொல்ல, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே போயிருக்கலாமே அதுக்கு. இதுதான் ட்ரவர் வீடு, என் தாத்தா வீடு. இறங்குங்க போடா டேய். தாத்தா கத்துறது, ட்ரெவர் கத்துறா இருப்பாங்க, தாத்தாவே அலந்துட்டார். So thank you for வாட்சிங் this video guys. இதோட நம்ம மிஸ்டர் ஃபிலிப்ஸ் மிஷன் முடிச்சிட்டோம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.